வணக்கம் மக்களே, welcome back to AP versus Tamil audio novel YouTube channel. நான் உங்கள் ஆர்ஜே யாதவி. நீங்கள் இணைந்திருப்பது கண்டுபிடி பதிலை கண்டுபிடி பாய் ஆத்விகா பொம்மு. திருடன் யார், அத்தியாயம் 3. அன்றைய நாள் கழிந்து அடுத்த நாளும் விடிந்தது. அவன் உடைகளை வழக்கம் போல கழுவ எடுத்தாள் ரோஹிணி. ஜொட்டில கைய வச்சா கைய உடப்பேன் என்று குளித்துவிட்டு வந்து சீறினான் தீபன். சட்டென அவள் உடைகளை கீழே போட்டுவிட, நானே கழுவுறேன், இன்னைக்கு லீவு தான், எவன் ஆட்டைய போடுறான்னு பார்க்கதானே போறேன் என்று சொல்ல, எனக்கு உங்க அப்பா மேலையும் தம்பி மேலையும் தான் சந்தேகமா இருக்கு என்றாள். அவன் அவளை ஒரு கணம் பார்த்துவிட்டு யோசனையாக உடைகளை கழுவிக்கொண்டே மாடியேறினான். அப்போது அங்கே அமர்ந்து குறுகுருவென வழக்கம் போல வடிவேல் பார்க்க, அவன் வடிவேலை யோசனையுடன் பார்த்துவிட்டு உடைகளை காய போட்டான். அங்கேதான் நிமலன் நின்றிருந்தான். தீபனோ, டேய் என் ஜட்டிய 4 நாளா காணோம் என்று ஆரம்பிக்க, புருஷனும் பொண்டாட்டியும் விளையாடுறீங்களா? நான் என்ன ஜட்டி திருடனா? இங்க பாரு, என்கிட்டயும் ஜட்டி இருக்கு, உன் ஜட்டி எனக்கு எதுக்குடா என்று திட்டிக்கொண்டே ஷார்ட்ஸை இறக்கி காட்ட, ஷேக் என்று திட்டிவிட்டு அங்கேதான் சுற்றும் முற்றும் பார்த்தபடி நின்றான் தீபன். வழக்கம் போல புத்தகத்தை தூக்கிக் கொண்டே அங்குமிங்கும் அவர்களது மொட்டை மாடியில் நடந்த ரேவதியோ, ஜட்டிக்கு காவல் நிக்கிறீங்களா என்று தீபனிடம் கேட்க, அவனோ இவோர்த்தி என்று வாய்க்குள் திட்டிக்கொண்டே, அது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். உங்க ஜட்டி காணாம போனது ஊருக்கே தெரியும், உங்க பொண்டாட்டி தான் என்கிட்ட சண்டை போட்டா என்று சொல்ல, அங்கே நின்ற நிமலனோ, எல்லார் கூட அண்ணி சண்டை போட்டிருக்காங்களா என்று கேட்டான். தெரியலடா, ஆனா ஜட்டியை யாரா திருடுவா என்று கேட்க, ஒருவேளை அப்பாவா இருக்குமோ என்று கேட்டான் நிமலன். தெரியலையே, இன்னைக்கு என்ன மீறி யார் ஆட்டைய போடுறான்னு பாக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே கொஞ்ச நேரம் நின்றவன் சற்று நேரத்தில் வேறு வேலை விஷயமாக கீழிறங்கி வந்தான். ஹாலில் வேலை செய்து கொண்டிருந்த ரோஹிணியோ, கீழே வந்துட்டீங்களா? மேல இப்ப போய் பாருங்க, ஜட்டி இருக்காது என்றாள். உடனே அவன், அதுக்குள்ள யார் எடுத்திருக்க போறா என்று கேட்க, இப்படிதான் நானும் அசால்ட்டா விட்டேன் நேத்து, ஆனா காணாம போச்சு என்றாள். மறுபடி மேலேறி போன தீபனோ, அதெல்லாம் அங்கதான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டே இறங்கினான். அன்று மதியம் போல ரோஹிணி மேலேறி பார்த்தாள். அந்த உள்ளாடை காய்ந்து கொண்டுதான் இருந்தது. அட, சட்டி இங்கேதானே காயுது, இன்னைக்கு யாரும் ஆட்டைய போடலையோ என்று யோசித்தபடி கீழிறங்கி விட்டாள். மாலை நேரம் நன்றாக காய்ந்த அந்த உள்ளாடையை எடுத்து வந்த தீபனோ, பாத்தியா, இன்னைக்கு யாரும் எடுக்கல, நீ நிஜமாதான் கழுவி போட்டியா என்று கேட்க, என்ன லூசுன்னு சொல்றீங்களா என்று அழ ஆரம்பித்து விட்டாள் அவள். தீபனோ, சரி சரி விடு, நான் எதுவும் கேட்கல என்று சொல்லியிருந்தான். ஒரு வழியாக அன்றைய நாள் முடிந்து அடுத்த நாள் அவன் உள்ளாடையை கழுவ எடுத்தாள் ரோஹிணி. நேற்று காணாமல் போகவில்லை என்று சொன்னதுமே ரோஹிணிக்கு தைரியம் கூடிவிட்டது. உடைகளை கழுவிக்கொண்டே மேலேறி காயப்போட அவள் செல்ல, அங்கே அமர்ந்திருந்த வடிவேல் அவளை இப்போதும் குறுகுருவென பார்த்து கொண்டிருந்தார். அவளோ இன்று யாரையும் கவனத்தில் கொள்ளாமல் சாதாரணமாக சென்று உடைகளை காய போட்டுவிட்டு இறங்கிக் கொண்டாள். அன்றும் தீபனுக்கு லீவுதான். நண்பர்களுடன் வெளியே சென்றுவிட்டு திரும்பியிருந்தான். அதிக நேரம் வீட்டில்தான் இருந்தான். மாலை நேரம் ஆனது. காய்ந்து போன உடைகளை எடுத்தாக வேண்டும். மாடியேறி சென்றிருந்தாள் ரோகிணி. என்னங்க என்று ஒரு கூக்குரல். பதறி எல்லோரும் மேலே ஏறி சென்றால் அங்கே கழுவி போட்ட தீபனின் உள்ளாடையை காணவில்லை. ஜட்டிய காணுங்க என்று பதட்டத்துடன் அவள் சொல்ல, அங்கே வந்த எல்லோரும் காணாமல் போன அந்த உள்ளாடை இருந்த இடத்தை வெறித்து பார்த்து கொண்டே நின்றிருந்தார்கள். அவள் உள்ளாடையை கழுவி போட்டது தீபனுக்கும் தெரியும். அதனால் அவளை சந்தேகப்பட முடியவில்லை. ஆனால் காணாமல் போனது நெருடலாக இருந்தது. நிமலனோ ஏதும் பேய் பிசாசு என்று ஆரம்பிக்க, ரோஹிணியோ பொம்பளை பேயாதான் இருக்கும், அதான் அவரோட ஜட்டியில ஆசைப்படுது. என்னங்க உங்க லவரு யாரோ செத்து போயிட்டாங்களா என்று பயத்துடன் தீபனிடம் கேட்க, அடிச்சு வாய மூடு என்று அவளுக்கு திட்டியபடி அவன் யோசிக்க, ஏதும் பூஜை புனஸ்காரம் பண்ணுவோமா என்றார் காமாட்சி. பேயெல்லாம் ஒன்னும் இல்லம்மா என்று திட்டிய தீபன் யோசனையுடன் தான் கீழிறங்கி சென்றான். அடுத்த நாள் விடிந்தது. வழக்கம் போல உடைகளை எடுத்தாள் ரோஹிணி. நீ வை, நானே கழுவுறேன் என்று சொன்னவனோ கழுவிய உடைகளை மேலே காயப்போட எடுத்து செல்ல அங்கே அமர்ந்திருந்த வடிவேல் அவனைத்தான் பார்த்திருந்தார். அவன் விழிகள் அவரில் அழுத்தமாக படிந்து மீண்டது. அன்றவன் வேலைக்கு சென்று வந்திருந்தான். மாலை நேரம் உடைகளை எடுக்க சென்றான். உள்ளாடை காய்ந்து கொண்டுதான் இருந்தது. உடைகளை எடுத்துக்கொண்டே கீழிறங்கி வந்தவனிடம், இன்னைக்கு காணாம போலியா என்று ரோஹிணி கேட்க, இல்ல என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றான். அடுத்த நாள் ரோஹிணி தான் உள்ளாடையை கழுவினாள். வழக்கம் போல காணாமல் போயிருந்தது. அன்று மாலை வீட்டுக்கு வந்தவனிடம் பயந்து கொண்டே, இன்னைக்கு ஜட்டிய காணோங்க என்றாள். வழக்கமாக திட்டுபவன் இன்று திட்டவில்லை. பெருமூச்சுடன் அறைக்குள் சென்று விட்டான். உடனே அவள், இன்னைக்கு திட்டவே இல்லையாத்த என்றாள். அவனுக்கே பழகிருக்கும் விடு என்றார் அவர். அடுத்த நாள் காலையில் மொட்டை மாடியில் தீபன் நின்றிருக்க அங்கேதான் மாடி ஏறி தனது உடைகளை எடுத்துக்கொண்டே வந்திருந்தார் வடிவேல். உடைகளை காய போட்டுக்கொண்டு நின்றவரை திரும்பி பார்த்தவனோ, இந்த வீடே மர்மமா இருக்கு என்றான். என்ன மர்மம்? சரியாதான் இருக்கு என்றார் அவர். நான் என் ஜட்டிய கழுவுனா அப்படியே இருக்கு, ஆனா ரோஹிணி கழுவுனா காணாம போதே என்று சொல்ல அவனை திரும்பி ஆழ்ந்து பார்த்த வடிவேலோ, அப்படின்னா நீதான் கழுவணும்னு அர்த்தம் என்று சொல்லிக்கொண்டே தனது உள்ளாடைகளை காயப்போட அவரையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு பளிச்சென்று பதில் தெரிந்தது. நீங்க எத்தனை ஜட்டியை தொலைச்சிருக்கீங்க என்று கேட்க, எக்கச்சக்கண்டா என்று சிரித்தபடி சொன்னார் அவர். அதுவரை இறுகியிருந்த அவனுடைய இதழ்கள் மெலிதாக விரிய, சின்ன வயசுல இருந்து என்னதான் கழுவ சொல்லி அம்மா சொல்வாங்க, நானும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணம் பண்ண அப்புறம் எங்கிருந்து இந்த புத்தி வந்துச்சுன்னு தெரியல. ரோஹிணி கழுவி போட்டா நானும் அப்படியே விட்டுட்டேன்.
என்று சொன்னான். இதே சமயம் குளியல் அறைக்குள் இருந்த ராகேஷிடம், இங்க பாரு, இது ஓன் ஜட்டி, நீ தான் கழுவணும். உன் அப்பா போல பொண்டாட்டி கிட்ட கழுவ கொடுத்துடாத, நீயே கழுவு. இல்லன்னா உன் ஜட்டியும் காணாம தான் போகும். செத்து போனா கூட ஆவியா வந்தாச்சும் ஆட்டையை போட்டுடுவேன், புரியுதா என்று பேரனை அவனது உள்ளாடைகளை கழுவ பழக்கிக் கொண்டிருந்தது வேறு யாரும் அல்ல, காமாட்சி தான். ஹே காய்ஸ், ஜட்டி திருடன், சாரி சாரி திருடி யாருன்னு தெரிஞ்சுதா? இந்த ஷோ எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, மாசம் 2 ஷோ பண்ணிடலாம். தொடர்ந்து இணைந்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இது ஆத்விகா பொம்முவின் கண்டுபிடி பதிலை கண்டுபிடி, பிரசன்டட் பை உங்கள் ஆர்ஜே யாதவி.